தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் இன்னைக்கு டெல்லிக்கு போயிருந்தாங்க. அதாவது மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவியேற்க போகும் நரேந்திர மோடி அவர்களுடைய விழாவுக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஸோ அதை ஏற்று தலைவர் இன்னைக்கு டெல்லிக்கு போய் அந்த பதவியேற்பு விழாவில் பங்கேற்றிருக்காங்க. தலைவர் டெல்லிக்கு தலைவரோட மனைவியான லதா ரஜினிகாந்த் அவர்களையும் கூட கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் வீடியோக்களும் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் செய்தி சேனல்கள்லையும் பிரேக்கிங் நியூஸாக ஓடிட்டுருக்கு. தமிழ் நடிகர்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டுமே இந்த அழைப்பு விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்ததாகவும் இதே போல் ஒரு ஃபங்க்ஷனில் பங்கேற்க போகிறாங்க. அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய முதல்வராக பதவியேற்கும் விழாவுக்கும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் பங்கேற்க போகிறாங்க. அந்த விழா 12ஆம் தேதி நடக்க போகுது. எந்த ஒரு அரசியல் தலைவர் விழாவாக இருந்தாலும் சரி, அங்கே தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான் எப்போதுமே முக்கியத்துவம் கிடைக்குது. இது இன்னைக்கு நேரத்தில் காலங்காலமாக நடந்துகிட்ருக்கிற ஒரு விஷயம். அதாவது கருணாநிதி இருக்கும்போதும் சரி, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் சரி, எப்போதுமே தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பக்கத்திலே உட்கார வச்சு தான் அழகு பார்க்குறாங்க. ஏன்னா தலைவரோட பவர் அப்படி. இப்போ நரேந்திர மோடி அவர்களும் எந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இன்வைட் பண்ணிடுறாங்க. தலைவர் அரசியல்ல இல்லைனாலும் அவரோட ஆளுமை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்.